இல்லைன்னா நாங்கள் எஃப்ஐஆர் போடுறோம், நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் நாலு கேஸ் வந்து நாங்கள் வந்து கேட்கணும். நீங்கள் வழக்கை சந்திங்க. அவருக்கு அவங்க அவங்க சார்பாக பேச போகிறோம் போல போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கூட லாஸ்ட் வந்து அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன். ஏதாவது முடிஞ்ச ஏதாவது செய்யலாம். நீங்கள் கட்டாயம் நான் தான் நான் கொடுக்காம இருக்க காரணம் ஏதாவது நான் பேசி பார்க்குறேன், நல்லது நடக்கும் வரலாம். ஏன்னா இப்போ அவங்க இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா நம்ம வழக்கை சந்திக்கிறாங்க கொஞ்சம் பண்ணலாம். கன்சூமர் கோர்ட்லேயும் போய் பண்ணலாம். கன்சூமர் கோர்ட்டில் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் ப்ரூவ் பண்ணால் பேமெண்ட் வாங்கலாம். கேஸை வந்து இதுலேயும் மருத்துவ இது நடந்துக்கு இந்த கோர்ட்லேயும் ரெண்டுமே கிளைம் பண்ணலாம். அது இவங்க பாடி போஸ்ட்மார்ட்டம் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த இது பண்ணணும். மருத்துவ குற்றத்தை நிரூபிக்கணும்ல கோர்ட்டில் நம்ம. அப்படி ஒரு சூழல் இருக்குது. அவங்க சூழ்நிலை எப்படி நமக்கு தெரியல. அதான் அவங்க யோசிச்சுட்டு வேண்டாம்.
இந்த நேரத்தில் அவங்க அப்பா
இல்லை, நம்ம வந்து அவங்க சார்பாக நம்ம நிற்கும், அவ்வளோதான். நம்ம அதான் இவ்வளோ தான் நம்ம செய்ய முடியும். நம்ம போய் வேறு வல்கரெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் பண்ணோம்னா அது வந்து அது வேற மாதிரி நம்ம மேலே எஃப்ஐஆர் நாளைக்கு அவங்க சந்திக்க முடியாது. சிப்பாவில் ஆட்சி போச்சா, சிப்பாவில் போய் நம்ம பிரச்சனை பண்ணி அடிச்சு நொறுக்கி சரியில்லை. இவன் என்ன பண்ணிட்டான் அம்மாள் ஏதாவது ரவிகண்ணன் சொல்லிட்டால உடங்கலன்னு சொல்லி அவருக்கு தான். எனக்கு நடந்தே தெரியாது. நான் ஒன்றரை மணிக்கு ஏதோ பிரச்சனை நடக்கு, நான் தற்செயலாக வரேன். அவ்வளோ போலீஸ் கிட்ட ரெடியாக நிற்கும், வா வாங்க உடம்பு அடிக்கணும் அப்படிங்கிற பாபு இன்ஸ்பெக்டர் என்ன சார் நீங்கள் சொல்லி தான் உடைக்காம அப்படிங்கிறது. சார் எனக்கே தெரியாது சார், நான் கேள்விப்பட்டுல வரேன் அப்படிங்கிற முகமது பாட்டு முகமது வந்தார் முஸ்லீம் லீக் தானே சார். அவர் வந்து நின்னு நானும் அவருக்கு ஃபோன் அடித்தேன், ஏங்க வாங்க ஏதோ பிரச்சனை நடக்கணும்னு நான் வந்தேன். அப்புறம் தான் அப்போ இவருக்கே தெரியும், எனக்கே தெரியாது ஏன் மேலே வந்து உடச்சாங்க பெண்களா எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, எல்லாம் ரவிகண்ட இல்லை சொன்னாங்க. அப்படி எப்போ
அதான் அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நம்ம செய்யணும். நம்மளாம் பொது வாழ்க்கை கைது நடக்கிற
பாதிக்கப்பட்ட நிலையில எல்லா ரைட்ஸும் இருக்குமே. அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா இப்போ என்ன செஞ்சிருவோம், மீடியா வர சொல்லி பாடி வழக்கு போட சொல்லி பத்திரிகை பத்திரிகையில் செய்தியாக்கி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்து நம்ம சட்டப்படி கிளைம் பண்ணலாம்.
நீங்கள் ஃபுல்லாக ஏற்றிட்டீங்களா?
சட்ட அது கொஞ்சம் ப்ராசஸ்
ஃபுல்லாக ஏற்றிட்டீங்களா?
அதுக்கு தான் அவங்கள பேச விட்டது. எதுனாலும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு.
என்ன ஐயா, அவங்க தான் என்ன டெசிஷன் எடுக்கணும்.
ஏற்றும் போது ஏற்றும் போது என்ன குடும்ப ரீதியாக பாடி.
நான் பேச மாட்டேன் அந்த மேட்ரு விவரம் சொல்கிறாங்க, எப்படி பண்ணான்னு சொல்லி.
வயசுல பெரியவர்
அதை ஏற்றி.
அப்படியா? ஆ.